Trincomalee மாவட்டம் தபால் மூல வாக்கு முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் திருகோணமலை மாவட்டத்தினில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 5482 வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசா பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 4537 வாக்குகளை பெற்றுள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3630 வாக்குகள். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 431. திருகோணமலை மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு முடிவில் அனுரகுமார திசாநாயக்கா தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் 5482 வாக்குகளை பெற்று திருகோணமலை மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு முடிவில் வெற்றி பெற்றிருக்கிறார்.